திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி பதிகம் மற்றும் விளக்கம். இன்று பதிகம் ஐந்து. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்தில நீல் அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இவ்வுலக வாழ்க்கையைச் சார்ந்த பொய்யான காட்சிகளாலும் நம்பிக்கைகளாலுமான பெரிய மாயையை நீக்கவல்ல கடவுளான திருமுருகப் பெருமான் தன் ஆறு திருமுரு தன் ஆறு திருமுகங்களாலும் பல வழிகளில் உபதேசித்து அருளிய தத்துவங்களை அந்தோ மீண்டும் நினைவு கூர்ந்து சொல்லாமல் போய்விட்டேனே. வீடு, துணிமணி, மாதர்கள் ஆகியவற்றால் இறுதியில் பெரும் வருத்தத்தை தரும் பொய்யான இந்த உலக மாயையில் அகப்பட்டு கொண்டு அதை உண்மை என்று நம்பி அடியேன் இன்னும் தயங்கிக் கொண்டிருக்கின்றேனே முருகப்பெருமானே. திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்கள் வாழ்வில் நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனின் குருவருளும் திருவருளும் உங்களை காக்கட்டும். நாளை அடுத்த பதிவில் இணையலாம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.